மாமா
மாலா மாலா
மாமா மாமா யாரு? சம்பவா மகாதேவா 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 மாமா.
மாலா மாலா, உன்னை பார்க்கணும், உன்னை கேட்கணும்.
ம் ம் ஓடி போலான்னு நினைச்சீங்களா?
அப்புறம் தான் நான் இல்ல ஈரத்துக்கு போலாம்னு இருக்கிறேன்.
ஸ்ரீரங்கத்துக்கா?
ம்
சரி சரி. இந்த அரண்மனை அந்தப்புறத்துல தாய் மாமா உங்களை தவிர வேறு வேற எந்த ஆடவருக்கும் என்னை சந்திக்க அனுமதி கிடையாது. நானு சிரிச்சாலும் உங்களோட தான், விளையாண்டாலும் உங்களோட தான், அழுதாலும் உங்களோட தான். இல்ல இல்ல சொல்ற பேச்சுக்கு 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 இல்ல பேச்சுக்கு.
இல்லை மாலா மாலா மாலா
அதனால போன வாரம் என்ன விளையாட்டு விளையாடணும் மாமா? மாமா நான் நினைக்கிறேன் மாமா, அப்படி செய்யலாமா?
இல்ல இப்படி செய்யலாமா?
ஏய் எப்படி மாமா செய்யறது?
ரெண்டு பேரும் கீழே உட்காரலாம்.
உக்காந்து
ரெண்டு குண்டு கொண்டுகிட்டு வாரு.
ஆனா மணல்ல போனா பாருங்க கூட ஆத்துல
ஆமா, அந்த குண்டு வேண்டாம்.
அது வேண்டாம். ரெண்டு குண்டு கொண்டு நான் கூட ஒரு குண்டை நோண்டி எடுத்துருப்பேன். ஒரு குண்டோட தான் அழுகிறீங்களா?
அதனால ஒருத்த ஒத்த குண்டை வச்சுக்கிட்டாலும் நம்மளால விளையாட முடியாது.
வேண்டாம் அந்த விளையாட்டு
ஆனா ஒரே நாளைக்கு முட்டி விளையாட வந்து சாமி புண்ணியமா போட்டு.
பார்க்கலாம். நான் முடி முடியுதுல பாரு செக்கடி அவரு முடியும் தானா? அவர் புண்ணியத்துல இருந்தா வருகிறேன்.
இல்ல இல்ல வரவே சும்மா அப்படியே சொல்லக்கூடாது.
சரி மாமா, சரி பெருவிளை பேரலாம், யோசனை செய்வோமா?
சரி, என்ன பண்ணலாமா?
என்னமனத்தான் அலையிறிய ஊரு ஊரா. மாமா யோசனை நல்ல விளையாட்டா யோசனை செய்வோமா?
அதைத்தான் சொன்னேன். ஆ சரியா சரியா, வேண்டாம்.
அதுக்கு எதுக்கு நடந்தா இல்ல நடக்கலாம்.
யோசனை பண்றோம்டா. ஆமா, யோசனை யோசனை.
மாமா ஏன் மாமா வந்து இப்படி இருக்கிற?
மாலா மாலா நானே யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேனா எங்கிட்டு போறோம்னே தெரியாம அப்படியே இன்ன இன்ன ஒரு கிடைக்கலாமா இல்ல மெதுக்குன்னு
ஆமா ஆஹ் எதுக்கு எதுக்குன்னு இருக்காது பின்ன உனக்கு? சரி சரி, ஞாபகம் வந்துருச்சு விளையாட்டு. தொட்டு விளையாடலாமா? ஓடி பிடிச்சு.
ஓடி பிடிச்சா அது வேண்டாம், போன வாரம் விளையாண்டா.
ஆ மாமா மாமா எனக்கு நேரா நீங்க போய் நிப்பீங்களா?
நானா அப்படியா?
உங்களுக்கு நேரா நான் நிப்பேனா? ஒண்ணு ரெண்டு மூணு சொன்னே ஓடி வந்து என்ன பிடிப்பீங்களா?
அது நான் நல்லா பிடிப்பேன். நீங்க கேட்டு பார்க்க பார்க்கல.
யாருகிட்ட போய் கேக்குறது? செல்விக்கிட்டியா? மாமா என்ன இப்ப தாமரை செல்வியா கலை செல்வியா?
மாலா இது வாரு. ஏய் பேசாம இரு வாரு. ஏய் பேசாம இருடா நீ.
ஆனா வர்றேன்.
இல்ல நான் நேரு பார்க்கணும் இல்ல.
ஓ நேர் பாக்குறீங்களா? கருமா நேர் இப்படியா பார்ப்பாங்க, இப்படி பார்ப்பாங்க நேரா.
ஏன் இப்படியா? இப்படியா
ஓ அம்மா
அப்படியா இருக்கிறேன். ஐயா வேண்டாம்.
நேரா இருக்கா? ஒன்னே
ஒண்ணு ரெண்டு மூணு.
ரெண்டு மூணு.
மாலா அங்க போயிருச்சு, இங்க வந்து என் மேல ஏறு.
என்ன பிடிக்கிற மிருதங்கார போய் பிடிக்கிறீங்க?
யாரும் எப்படி ஒதுக்கிட்டு புடிச்சு கொடுக்க மாட்டேன் நீங்க.
இந்த மாமா இந்த மாமா இப்ப சரியா பிடிக்க
நான் குடிச்சல முடியாது.
இப்ப பாரு,
சரியா பிடிக்க.
இப்ப பாரு.
அம்மா, ஒண்ணு ரெண்டு.
ஒண்ணு என்ன
மாலா ஏமாமா, அது மாலா இல்ல, பச்சு பச்சு பச்சு.
வா
சரி, இந்த விளையாட்டு தெரியல மாமா.
சரி போயிட்டு போகுது. வேண்டாம். ஏன்
கில்லி விளையாடுவோமா?
அது எப்படியே
அது கபடி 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 கபடி.
எனக்கு தெரியும். இது வந்து திருக்கு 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 திருக்கு.
நடுகோடு போட்டு
இந்த கோடு போட்டுமா?
எது ஏன் எது ஏன் இடம், எது உங்க இடம்?
இது அது வந்து ஓடு, அது ஓடு,
போதல, இது என்னுடைய இடம்.
இது ஏழு. எப்படி வரும் தெரியுமா?
எப்படி வருது?
அப்படியே வரணும்.
ஆ.
சந்து குந்து சந்து குந்து
ஐயோ, அவ்வளவு தூரமா?
நீ இங்கிருந்து வர்றியா? எப்படி
இந்த காலம் வைக்கணுமா?
அங்க தூக்கம். நீ வா.
நடக்கக்கூடிய காரியமா?
சரி போய் போது.
மாமா கபடிக்கு நாங்க வரட்டா?
வேண்டாம், முதல்ல யாரு? நானே.
மாமோய் கபடிக்கு நாங்க வர வேணாம்.
போய் ஏண்டா எங்க அக்கா
ஏன் மாமா?
நாங்களே வெளியாளுங்களே சேர்த்தி
பிடிப்பாரு, நான் முடிச்சுட்டே விளையாடுவேன்.
மாமா நானும் வரேன் மாமா கபடி விளையாட.
வெளியாளுங்களே சேர்த்தி
பேசாம உக்காடுறா, கண்டுபிடிச்சாரு.
சரி.
ஏ மாமா, வெளியாளுங்களை சேர்த்து மாட்டேன். அப்ப நானே வரட்டுமா? மாமா நல்ல. ஐயோ, அத்தோட காட்டுல எங்களை பயந்துட மாட்டாங்களா?
சரி
ஐயோ, அத்தோட காட்டுல உள்ள எங்களை பயந்துட மாட்டாங்களா? ஐயோ, பயந்துட மாட்டாங்களா?
எங்க எப்படி பிடிக்குது?
நாங்களே பயந்துட மாட்டோமா?
இது வாரு.
வேணாம் வேணாம் வேணாம், கொஞ்சம் அடக்குங்க. வாழை பிடிக்கல மவனா, இன்னைக்கு அவ்வளவுதான்.
வா
ஒரு தள்ளி இல்லை மாமா, ஆடி வரணும். ஒரு தள்ளி இல்லை,
ஐயோ நல்லா கிடக்குது.
என்ன கொஞ்சம் தள்ளு. அட என்ன எப்படி விளையாடுது?
ஓ செல்வா, செல்வா, ஏன் இப்படி பண்றீங்க? செல்வா, சாமி கட்டுது எதுக்கு பாவம் சாமி.
ஏ மாமா, ஏ மாமா, இந்த மாமா, மாமா இங்க வந்து நில்லுங்க.
ஐயோ ஐயோ, போய் அப்படியா?
வரவா
ஏன்டா சாவுங்க பண்ணி அடிக்கிறீங்க?
வரவா?
வா
இப்படி திரும்ப மாமா, அப்படியே பிடிப்ப. நீ இப்படி திரும்பினா தானே பிடிக்க முடியும். சும்மா அதை தான் காசு வச்சு அவங்களை பயப்படுத்திட்டே இருக்க.
வா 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 வா.
அதை கொஞ்சம் உள்ள அடக்கு. படி சடுகுடு சடுகுடு.
ஆனால் நீ இனிமேல் தூக்கவே கூடாது.
வாழை பிடிக்கல. ஏன்
ஐயோ கண்ணு கட்டுது சாமி.
ஏமாமா கட்டு கட்டு உனக்கு
இது என்ன அத்தா தங்கி இருக்குது காலு சின்ன பிள்ளையா இருக்கும் போது சின்ன காலா
என்னது? கால் அப்படித்தான் இருக்கு. எல்லாத்துக்கும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கால் சிறுசா தான் இருக்கும்.
ஒல்லியா இருந்துச்சு.
ஆமா, பெரிய பிள்ளையான கால் பெரு வணக்கம் பண்ற எல்லாத்துக்கும் அப்படிதான்.
இப்போ சரி சரி போயிட்டு போகுது.
சரி சரி,
பேக்கரியில
அடங்குற அடங்குற பாரு, அடங்குறா நீ பாரு.
எந்த பாக்கு இந்த
ஆத்தி
வரும்போது சிவசோகம்
இவன் ஏன்டா சாமி?
சரி சரி, கேட்கணும் கேட்க நினைச்சிட்டு இருந்தேன். ஏழு எட்டு நாளாகத்தான் ஏமாமா, ஏழு எட்டு நாளாகத்தான் ஏமாமா, நீ எங்கேதான் போய் வந்த ஏமாமா, என்னதான் வாங்கி வந்த ஏமாமா, என்னதான் வாங்கி வந்த ஏமாமா, அதிலும் ஏதாவது எனக்கு கொஞ்சம் தா மாமா.
அப்படியா? ஏழு எட்டு நாளாகத்தாயமாலா, ஏழு எட்டு நாளாகத்தாயமாலா, சீரக்க போய் வந்தேயமாலா, என்னென்ன வாங்கி வந்தேயமாலா?
எங்க? ஓ, என்னது?
ஆ முதுக்கொன்னு, ஆ முதுக்கொன்னு, ஆ முதுக்கு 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 மச்சிச்சோடு கீழே சொடி
என்ன மாமா? என்னது என்னது? ஓ, முறுக்கு. ம், மைசூர் பா. எங்க?
ஐயா அது கீழே சொடி மொச்சது பூண்டா பருப்பூண்டு பருப்பூண்டு சோத்து பூண்டு
ஆ ஆ, ஓ, கேசரி, மிக்சரு, பூண்டா. என்னது என்னது? நல்லா கால். ஓ, பருப்பு உருண்டை, அல்வா, யாருக்கு?
அல்வா வறுக்கப்பிச்சு உனக்கு. ஏன் இப்ப அந்த வேலைக்கு ஆரம்பிச்சிட்டியா?
யாரு?
குத்த வேலை
நீ வாழைக்காய் அதுதான் சொன்னா அப்படி குத்தம் என்ன பண்றது?
இதெல்லாம் வாங்கிட்டு நானு
மாமா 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 மாமா, வாயில எச்சி உறுதி எடு மாமா.
ஐயோ என்ன இப்ப?
மாமா மாமா, வாயில எச்சி உறுதி எடு மாமா.
ஐயோ ஐயோ காய் ஆனா நீ இருக்கிற பாரு சாமி சாமி, நீ நீ அவசரப்படாத சாமி.
மாமா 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 மாமா, வாயில எச்சி உறுதி எடு மாமா. மாமா, எச்சி உறுது மாமா.
அவசரப்பட்டா நம்மளுக்கு ரொம்ப மோசமாகி போயிடுது.
சரி, எடுங்க, சாப்பிடலாம், எடுங்க, சாப்பிடலாம்.
நீ அவசரப்பட்டீங்கன்னா உள்ளது
எடு மாமா, சாப்பிடலாம். அட எடு, சாப்பிடு,
நானும் கட்டு மகளி பூத்து போக அவசரப்படாத.
சீக்கிரம் சீக்கிரம். நானே ரொம்ப மாமா எப்ப வருவாரு திங்க வேண்டிய பசியோடு இருக்கேன்.
ஐயோ நானு நீ திங்கலாம்னு இருப்ப, நீ இருப்ப. நானும் ஏனுக்கு தின்னு ஏனுக்கு தின்னு அடையாள பெட்டாம இருக்கிறா. நானும் ஏனுக்கு தின்னு ஈப்பு தோப்புலே வந்துகிட்டே இருந்தேனா, ஈப்பு தோப்புல வரும்போது கையை காலு முகத்து முத்தா வலிக்குது மாறா, என்னன்னே தெரியல.
ஆ, அப்புறம் ஆ ஆ,
அப்படி வலிக்க சொல்லிட்டு ஈப்பு மாத்த பார்த்தனா அப்படி பவுன்னு தலை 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 தலைன்னு இருந்துச்சா.
மரம் எப்படி இருந்துச்சு? ஆ ஆ,
அப்படி ஈப்பு மாத்திர திண்ணி பட்டு கீழே தொங்கு விட்டுட்டேன்.
சரி.
இப்படி மேல அண்ணாந்து பார்த்தனே வெளியே சுள்ளின்னு இருக்குது மாதா, ஒன்னும் முடியல.
ஆ, ஓ, வெயில் சுரீன்னு அடிச்சுதா? ஆ,
அப்படியே கீழே உட்காந்துனா நீ வந்து ஈப்பு மதமா அங்கிட்டு இங்கிட்டு அசையாம இருப்பியா?
சரி. நானே இருக்க மரமா அசைய மாட்டேன்.
நீ அங்கிட்டு இங்கிட்டு வேறு ஓடும் இல்ல,
ஆமா, வேறு ஓடு.
அது அது வேறு ஓடு.
ஆமா, வேறு ஓடு.
ஆமா, அந்த வேறு மேல நீ அங்கிட்டு இங்கிட்டு ஓடக்கூடாது.
ஓட மாட்டேன், நான் தான் மரமாச்சேன்.
ஆமா,
நான் இப்படி மரத்துல படுத்து படுத்து
அப்படி ஓடுற
தூங்குறதா?
ஆனா அப்படியோ அது ஓங்கிக்கு மாலா.
தூங்கியாச்சா?
அப்புறம் முடிச்சு பாக்குறேன், தின்னி படுக்கவே காணா.
சரி. நான் தூக்கிட்டு போனா நான் தூக்கிட்டு போனா எங்க போச்சு?
எங்க போச்சு? அது எங்க போச்சு
எங்க போச்சு?
அப்படின்னு பாக்குறேன்.
ம்
அங்க பாரு, அங்க பாரு, ஈக்குமாதா அந்த பொந்துக்குள்ள இருக்குது பாரு, ஈக்குமாதா.
ஆமா.
ஈக்குமாக்கு மேல ரெண்டு புட்டுக்கு இருக்கு.
என்னது?
வாங்க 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 வாங்க, ரெண்டு வாங்க.
ஓங்கா? ஓங்க எப்படி இருக்கா?
இந்த இப்படி
குரங்கா? குரங்கா ஓங்க ஓங்குன்னு என்ன தெரியும்? குரங்கு வந்து
உனக்கு தான் நல்லா நுழையும், எனக்கு நுழையாம தின்னி படுத்த போற தின்னு போட்டு வச்சு
குரங்கு வந்து குரங்கு வந்து என்ன செஞ்சுச்சு? எல்லாத்தையுமா? ஒண்ணு கூட இல்லையா?
ஒண்ணு ஒண்ணு மிச்சம் வச்சிருக்கிறேன்.
என்ன மாமா?
வாழைப்பா
எங்கே மாமா?
இங்க உள்ள வச்சது வந்து காமிச்சாட்டு உங்க அக்கா பிள்ளைக்கு தெரியும்.
மாமா, பழம் எம்பழமாட்டு இருக்குது.
ஓம்பாமா
பூம்பழம்
ஏன் பாருடா
பூம்பழம் பூம்பழம்.
ஏன்
ஏன் மாமா லட்டு, சிலேபி, மைசூர் பா, கேசரி, பருப்பு ரெண்டை எல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு கடைசியில ஒரே ஒரு வாழத்தை கொடுத்து புடிச்சிட்டு வந்தோம். எப்படி மாமா சாப்பிடுறது?
தின்னுமாடா,
எப்படி மாமா சாப்பிடுறது?
திங்க தெரியாதா? ஆமா, எங்க அக்கா பிடிச்சி இந்த நேரம் இன்னும் நாள தின்னே பழக்கம் இல்லை, திங்கவே தெரியாது.
ஆமா.
ஆ, திங்கவும் தெரியல.
நீ எதிர்பார்க்கறது நான் சொல்ல மாட்டேன்.
ஏன் மாமா?
நல்லா பூரா மானம் கெட்டு போயிடும்.
அக்கா புள்ளைக்கு திங்கவும் தெரியல. ஆ, ஆ.
இந்த இப்படி இப்படி இப்படித்தான் பிடிக்கணும்.
சரி.
இப்படி பிடிச்சு இந்த காம்பை இப்படி கிள்ளி எரிஞ்சிடணும்.
ஆ இது எரிஞ்சிடணுமா?
இந்த மூக்கு மேலேயே போட்டுடணும்.
ஐயோ.
அப்படி போட்டு இப்படித்தான் உளிக்கணும்.
ஆ ஆ ஆ கிழிய மாட்டேங்குதா?
என்ன கிளிய மாட்டேங்குது? ஏன்
உனி அது கிளியறதுக்கு என்ன எப்படி இப்படி நீ வராது போய்
மாமா, என்ன பழமெல்லாம் செய்ய கொடுத்துருக்குது?
பழசாயி போச்சுடா இது. அப்படித்தான் இருக்கு.
போ போ.
இப்படி குடிச்சு
ஆட்டக்கூடாது, ஆட்டுனா விழுந்துரும்.
ஆமா ஆமா.
நல்லா கண்ணு குட்டிகளாட்ட கத்துறானுங்கப்பா. எம்பளன்னு இத்து போன பழமா என்ன ஆட்டு ஆட்டினாலும் கீழே விழுக.
என்ன?
என்னடா மாமா பண்ற? பழத்தை மட்டும் கையில முடிச்சுக்கிட்டு பழத்திலே குறியா இருக்கேன்னு நினைக்கிறான். நம்ம பழத்துக்குள்ள நம்ம குடும்பமே இருக்குது மாலா.
இந்த படத்துக்குள்ள எப்படி குடும்பம் இருக்கும்?
சொல்றேன் மாலா, இது வந்து எங்க அப்பா, இது வந்து எங்க அம்மா, இது வந்து நானு, இது வந்து நீ
ஆ அப்பா, அம்மா, நானு, பொண்டாட்டி பொண்டாட்டி.
இது நாலு பேரு எத்தனை சண்டை வந்தாலும் ஒன்னா இருக்கணும்.
ஆ ஓஹோ.
சண்டை வந்துருச்சுன்னு இப்படி வாழைப்பழம் மாட்டணும். அப்படி போகக்கூடாது.
ஆட்டக்கூடாது
எப்ப கஷ்டம் வந்தாலும் இப்படி ஒண்ணு சேர்ந்து இருக்கணும்.
ஓ சரி சரி சரி.
அதை விட்டுட்டு இது ஒரு மூளை, இது ஒண்ணு, இது ஒண்ணு, இது ஒரு பக்கம் போயிடுச்சுன்னு வச்சுக்க, நம்ம குடும்பம் நார குடும்பமா போயிடுது.
ஆ ஆ ஆ அடடட, ஒரு பழத்துல தத்துவத்தையே சொல்லிட்டேன் மாமா. அடடட, நான் என்னமோ ஏதோ நினைச்சேன்.
அதனால தம்பி யூடியூப் கிளம்பியோ கையில விடுறா, குடிக்க மாட்டியா?
ஆ கூட்டிருக்காரு.
அவன் குடிக்கிறதே இல்லையா? அவன் நீ குடிப்ப போய்.
ஆமா ஆமா, என்னண்ணா சொன்ன பண்ணி பேசுறீங்க?
என்னது?
ஏன் மாமா பேச்சு சுத்தமெல்லாம் பண்ண முடியாது பேசுறீங்க?
பேச்சு சுத்தமில்ல.
எனக்கு எல்லாத்தையும் பிடிக்கிறா.
அப்படியா?
சுத்தமா பேசணும்னா நல்லா தூதுவளை இலையை கொண்டு வந்து நல்லா மை மாதிரி அரைச்சு, மை மாதிரி உங்க தொண்டையில,
சத்தி நீ மாதிரியா? சரி சரி சரி. தொண்டையிலையா? தொண்டையிலையா?
ஆமா உங்க தொண்டையில தடவணும்னா சொல் சுத்தமா வரும்.
தொண்டையிலையா? தொண்டையிலையா?
சொல் சுத்தமா வரும் மாமா.
தொண்டையிலையா? குடநீரியா? சரி சரி
ஏய், நான் தொண்டையில குத்தி மூக்கு மேல தொண்டையில தான் சொன்னேன்.
சரி சரி.
துதுவளையில அரைச்சு மாவும் மாமாவும் தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
அரைச்சு
புதுவளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா. கொண்டாடி விளக்க தூண்டி வச்சு எரிய வச்சு உமுகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. அந்த எந்திர சந்திரனும் மாமா வந்தா எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரம்பை ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டையில சேர்ந்துடணும். நான் தாயி மூத்தாயி மாமனை தட்டி கட்டிக்கணும். தூதுவளையில அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன் கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
அப்படியா?
நான் கூட காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் மாமா, உனக்காகத்தான்.
அப்படியா?
ஆஹா
நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்து உனக்காகத்தான், எல்லாம் உனக்காகத்தான். எத்தனை நெருப்பும் என் மேலே இருக்கும் எட்டி போகலாமோ? கட்டுப்பாடு இருக்கும் கட்டிக்கு முன்னே கொட்டி சொல்லலாமோ? எத்தனை நாள் எப்படி நான் ஏங்கினது, பொட்டு வச்சு பூ முடிக்கும் நாள் இருக்கு.
ஆஹா ஓஹோ.
ஓ தூதுவளையில அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமன்கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
ஊர் தூங்கும் வேளையிலும் நான் தூங்க போறதில்லை. மாமா ஒன்னாலதான் யார் பேரு கேட்டாலும் நேரமாது கேட்பதெல்லாம் உன் பேருதான், நித்தம் உன் பேருதான். இத்தனை நினப்பு என் மேல இருந்த கேட்டு கூடலாமோ? கட்டுப்பாடு இருந்தும் கட்டிக்க முன்னே கண்ணு கொள்ளலாமோ? முத்தமிட்டா மொத்தமெல்லாம் ஒன்னாகும், கத்தமிட்டா ஒரு நிலைமை என்னாகும்?
ஆஹா,
ஓ தூதுவளையில அரைச்சு கொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா. துள்ளாம நீ விளக்க துள்ளி வந்து எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அந்த இது மாமா வந்து எந்திரிச்சு நிக்கணும். அந்த அம்மாவுக்கு வந்து மாமனுக்கு கட்டணத்தை இருக்கணும். நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும். தூதுவளைய அரைச்சு கொண்டையில தான் நினைச்சு பேச போற மணிக்கணக்கா, இந்த மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா, இந்த மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா. ஏன் என்னங்க தாலாட்ட பாடுறாங்க, படுத்து தூங்குறீங்க?
நீ மறந்துட்டே, நீ பாதியிலே நான் கேட்கல, நீ மறந்துட்டே.
மறப்பீங்க மறப்பீங்க. ஏன் கேட்கே அப்படியா? சரி மாமா, அடுத்த வாரம் வரும்போது
மாலா, மாலா, நீ எப்படி நினைத்துக் கொண்டிருக்கிறாய், நான் எப்படி நினைத்துக் கொண்டிருக்கேன் தெரியுமா? இரவொன்று விடிந்தாலும் நிலவு விண்ணோடுதான், இல்லையொன்று முகிழ்ந்தாலும் மரம் மண்ணோடுதான், இரண்டு கண்களிலே பார்வை அற்று போனாலும் இமைகள் கண்ணோடுதான், இந்த உடல் பிரிந்தாலும் உயிர் உன்னோடுதான் மாலா.
ம் ம்
உன் இடுப்பழகிலே மயங்கி போய்விட்டேன் மாலா. ரொம்ப ஆட்டாத மாலா, இடுப்பழகிலே மயங்கி போய்விட்டேன். என் காதலை நிறைவேற்றி வைப்பாயா, இல்லை என்னை நடுத்தெருவிலே அலை விடுவாயா?
மாமா,
உயிர் இருக்க வரை இந்த உடல் இருக்கும்.
நீ கள்ள மிட்டாய் வாங்கி செத்து போயிரு, நான் பால் டயரை கொடுத்து காப்பாத்திடுறேன்.
எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கிற?
கடலலை கால்களை மொத்தம் இடும் புதுக்கலை, கடலலை கால்களை மொத்தம் இடும் புதுக்கலை, சத்தம் இல்லாத முத்தங்களை பெற்று தந்தால் இந்த கண்ணி அல்லை. கடலலை கால்களை முத்தம் இடும் புதுக்கலை.
காதலெனும் ஒரு ஆலவிதை கருகிய போவது நியாயமில்லை. காதலெனும் ஒரு ஆலவிதை கருகிய போவது நியாயமில்லை. ஏங்கிய கேட்கிற கோடி முறை, ஏங்கிய கேட்கிற கோடி முறை, ஏனடி நமக்குள்ள வெட்கத்திரை. கடலலை காலலை சத்தம் இடும் புதுக்கலை. உள்ளத்தில் நினைக்கையில் இனிப்பு தந்து உதட்டினில் மட்டும் ஏன் உப்பை தந்தாய். உள்ளத்தில் நினைக்கையில் இனிப்பு தந்து உதட்டினில் மட்டும் ஏன் உப்பை தந்தாய். தித்திக்கும் தேன் தமிழ் புது கவிதை, தித்திக்கும் தேன் தமிழ் புது கவிதை, நீயே சொல்லடி ஓர் பதிலை. கடலலை காலலை முத்தம் இடும் புதுக்கலை. கன்னத்தில் நானிட்ட முத்தங்களை கை கொண்டு நீயும் தொலைத்து விட்டாய். கன்னத்தில் நானிட்ட முத்தங்களை கை கொண்டு நீயும் தொலைத்து விட்டாய். எண்ணத்தில் நானிட்ட முத்தங்களை, உன் எண்ணத்தில் நானிட்ட முத்தங்களை எதிர்கொண்டு நீயும் தொலைத்திடுவாய். கடலலை கால்களை முத்தமிடும் புதுக்கலை. சத்தம் இல்லாத முத்தங்களை கற்று தந்தாள் இந்த கன்னியலை. கடலலை கால்களை முத்தமிடும் புதுக்கலை.
சரி மாமா, அடுத்த வாரம் வரும்போது
மாலா, இப்படி இருக்கின்ற பொழுது இந்த வாரம் இப்படி இருக்கட்டும். நேர ஏதுன்னு போயிட்டு அடுத்த வாரம் வெள்ளி கிழமை கையில முடிச்சுக்கிட்டே வாரேன்.
என்னத்த இந்த வாரம் வந்து குரங்குக்கு தின்பட்டத்தையெல்லாம் கொடுத்த மாதிரி அடுத்த வாரம் கொடுத்துட்டு ஏமாந்து வந்தீங்க அடியிலேயே புடிச்சிருவேன்.
தாலியை கையுமா வந்து நான் ஏமாத்தனா? ஐயோ, பிடிக்க வேண்டாமா?
குச்சி எடுத்து அடி.
பிடிக்கிறது ஒண்ணு இல்ல.
நீ அப்படியெல்லாம் பிடிக்க கூடாது மாலா, பயமா இருக்குது.
சரி மாமா, அடிக்கவே மாட்டேன், அடிக்க மாட்டேன் மாமா.
இப்படியே பிடிச்சு பிடிச்சிட்டே நம்ம நாசமா போய் கிடக்குற.
மாமா செல்ல மாமா, அடிக்க மாட்டேன் மாமா.
மாலா, கையில் குடிச்சிட்டே வருவேன். தாலி கையுமா வந்து உன்னை தாலி கட்டி நேரம் ஏழு குத்து போய் நம்மளை ரெண்டு பேர்த்து ஊப்புகளை வச்சு
அரை கிலோ அவர் கொடுக்குறாரு, போய் வாங்கிக்கலாம்.
கல்யாணத்துக்கு கல்யாணத்துக்கு மொழி வந்துருக்குறாரு.
அரை கிலோ அரை கிலோ.
ஏங்க
அரைக்குள்ள மாமா, அரைக்குள்ள.
ரெண்டு பேரும் விஜயகாந்த்
கல்யாணி கலா இரண்டு பேரும் அப்படி கொடுத்து கௌரவித்திருக்கின்றார்கள்.
விஜயகாந்த் பேர்.
அந்த குடியாகப்பட்டது வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று பார்க்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.
மாலா போயிட்டு வாங்க மாமா.
போயிட்டு வரட்டா? சரி, போயிட்டு வரேன்.
ஆமா, ரூமுக்குள்ள கூட்டு போய் என்ன பண்ணுவீங்க?
போய் ஊருக்குள்ள போய் ஒரு மெத்தி போட்டு, ஒரு தலுக்கு வண்டி போட்டு, மல்லிகை மலர் தூள் விட்டு நான் அப்படியே ராஜ்யமோகமா பள்ளி கொண்டிருப்பேன்.
ஆ தக்குவாய். பள்ளி வேற கொண்டிருப்பீங்களோ?
நீ என்ன பண்ணுவே தெரியுமா?
ஆ பால், பழம்,
இந்த கையில பால், இந்த கையில லம், என்ன பொக்கவாயா நடந்துக்கிட்டே கிடக்குற, என்னை ஏன்டா இப்படி பேசுறதுக்கு விடாம தடுக்கிறேன்?
பழம், பழம்.
அப்படி பிடிச்சிக்கிட்டு நீ இங்க பாரு, நீ அங்க இருப்ப பாரு, இத சொம்பு சொம்பு பால் சொம்பு, இத லம்மு அப்படி புடிச்சுக்கிட்டு வந்து, மாமா ஏந்திரிங்க மாமா,
ஆ பால் பழம். ஆ என்ன ஏந்திரிக்க மாமா?
ஏந்திரிங்க மாமா, கொஞ்சம் குடிங்க மாமா.
என்ன
சீ, பால் குடிக்க பழ தின்னுங்கன்னு சொல்லுவேன்.
அப்படி நான் அப்படி நான் சொல்லுவேனா?
நான் பாலே குடிக்க மாட்டேன், பழமும் திங்க மாட்டேன்.
அப்பாடா, எல்லாம் மிச்சமாச்சு.
எல்லாம் ஓரமா வச்சுட்டு
பாலும் குடிக்கல, பழமும் எல்லாம் மிச்சமாச்சு.
மிச்சமாச்சா அப்படி ஓரம் வச்சிருந்தா உன்னை பார்க்க, நீ என்ன பார்க்க, அப்படி பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு அப்புறமேட்டுக்கிட்டே சிஞ்சு நகடு சிஞ்சு சிஞ்சு நகடு.
ஆ பாத்துக்கிட்டு அது என்ன சின்ன நக்கடி சிரிச்சா?
அடுத்தாப்புல வர்றதா போயிட்டாரு.
அப்படியா? போயிட்டாங்க மாமா. ஐயாப்பா, ஐயா மாமா, போ மாமா.
கிச்சு கிச்சு
ஐயா
அப்படியே இருக்கிற பாரு.
மாமா. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனது என்ன கோல கிளியே. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனது என்ன கோல கிளி. அடி மானே மானே உன்னைத்தானே எண்ணி நாளும் நாளும் தவித்தேனே. அடி மானே மானே உன்னைத்தானே எண்ணி நாளும் நாளும் தவித்தேனே. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற கூண்டுக்குள்ள போனது என்ன கோல கிளியே. கண்ணே வளைவு ரெண்டு காணா துடிக்க ஏதோ ஆனது கொண்டு காண. கட்டி மடிப்புக்கார வேட்டி மாமா உன்ன தினம் தேடும். பொள்ளாச்சி சந்தையில சுண்ணாந்த சேலையில சாயம் இன்னும் விட்டு போகல. பண்ணாரி கோயிலுக்கு முன்னான ஓரத்தில் நெஞ்சு முடிச்ச கடனேரல. மாலா மாமா உன்னைத்தானே எண்ணி நானும் நானும் கழித்தேனே. கூண்டுக்குள்ள உன்னை விட்டு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனது என்ன கோலக்கிளியே. அடி மானே மானே உன்னைத்தானே எண்ணி நானும் நானும் கழித்தேனே. சின்ன கிளி வண்ண கிளி செய்தி சொல்லும் செல்லக்கிளி என்னுடைய பேரை கேட்டு நாடு கிளியே. சின்ன கிளி வண்ண கிளி செய்தி சொல்லும் செல்லக்கிளி என்னுடைய பேரை கேட்டு நாடு கிளியே. அடி மானே மானே உன்னைத்தானே எண்ணி நானும் நானும் கழித்தேனே. அடி மானே மானே உன்னைத்தானே எண்ணி நானும் நானும் கழித்தேனே. கூண்டுக்குள்ள உன்னை வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனது என்ன கோலக்கிளியே. கூண்டுக்குள்ள உன்னை வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனது என்ன கோலக்கிளியே. புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் மறைந்தாலும் நம் நெஞ்சை விட்டு எந்த நாளும் மற மறைய மாட்டார். அவருக்கு அமைஞ்ச பாட்டுகள் எல்லாம் இளையராஜா போட்ட சத்தனை ஒன்னொன்னு தேன் மாதிரி பாட்டு, அருமையான பாட்டுக்கா பாட்டு கதை எல்லாமே அவருக்கு அமைஞ்சது.
சொல்ல மாட்டியா?
அதே மாதிரி கடையேழு வள்ளல்கள்னு சொல்லுவாங்க. அது அதுக்கப்புறமா எம்ஜி ராமச்சந்திரன் சொன்ன புரட்சி தலைவரை இப்ப புரட்சி கலைஞரை சொல்றாங்க. கடையேழு வள்ளல்கள் இப்ப கடை ஒன்பது வள்ளல்கள் ஆயிட்டாங்க. அப்படி வர போறவங்களுக்கெல்லாம் பசியா யாரும் வரவங்க சாப்பிடாம அனுப்ப மாட்டாராம் புரட்சி கலைஞர் விஜயகாந்த். அப்பேற்பட்ட ஒரு மனுஷன் இன்னும் கொஞ்ச நாள் நம்மளோட இருந்துக்கலாம். என்னோட எல்லாரும் வந்து மனித மனிதனா பார்த்தா என்னைக்கா ஒரு நாள் இறந்துதான் ஆகணும். இன்னும் இப்ப போயிட்டா பின்னாடி நான் போக போறேன். இருந்தாலும் அவருடைய புகழ் என்னன்னு நம்ம இருக்கலாம், அதாவது வாழலாம், கடைசியில மறையலாம். ஆனா நம்ம செஞ்சு வச்ச தர்மம் என்னன்னைக்கும் கா ஆண்டாண்டு காலம் இந்த கா உலகமே அழிஞ்சாலும் ஆண்டாண்டு காலம் அடுத்த யுகத்துக்கு அவங்களுடைய புகழ் இருந்துகிட்டே இருக்கும். அப்படி ஒரு நல்ல பேரை எடுத்த புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு எங்கள் குழுவின் நெஞ்சார்ந்த அவர் ஆன்மா சாந்தியடை என்றென்றும் நாங்கள் அது எங்களது வருத்தத்தையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
குள்ளப்பட்டி சேர்ந்த பெருமாள் மாமா அவர்கள் சாமிக்காக நூறு ரூபாய் நன்கொடை கொடுத்தார். நன்றி, வணக்கம்.
அப்புறம் போலாமா? நந்தவனத்துக்கு போனோம். எனக்காக காத்துக் கொண்டிருக்கும்.